வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைக்கு அந்த சொங்ஸ்வான் ஏரி என்று சொல்லி ஒஸ்லோவில் இருக்க அந்த ஏரியை நான் அடிக்கடி போய் இருக்கிற இடம், அமைதியான இடம் என்று சொல்கிற அந்த இடத்தை பற்றி இன்றைக்கு நான் இந்த வீடியோ எடுக்க போகிறேன். இந்த வீடியோ இதில் எந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன ஏரியாவை உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஏரி எப்படி இருக்குன்னு சொல்றது. இன்றைக்கு நல்ல வெயில் அடிக்கிறதுனால மனிதர்கள் குறைவாக இருக்கிறாங்க. அதனால் வீடியோ எடுக்கக்கூடிய இல்லாட்டி பிரச்சனை, சனங்கள் இருந்தால் எடுக்க விட மாட்டாங்க video. Hope you will enjoy this place. இது ஏரியோட முதல் நிலப்பகுதி. இந்த பகுதியிலேருந்து தான் ஏரி தொடங்குது. உசரமான பகுதியிலேருந்து நிறைய பள்ளமான பகுதிக்கு வர ஏரி தண்ணியை பிடித்து அந்த தண்ணியை சேமித்து வைத்து டேம் போல் கட்டி அந்த தண்ணி அப்படி ஒஸ்லோ வரைக்கும் இந்த தண்ணி போகுது, ஒரு ஆறு போல். இன்னொரு முக்கியமான பெரிய ஆறு ஆர்கிஷெல்வா ஒஸ்லோவில், அந்த ஆறோட இதில் இருந்து போகிற அபரிமிதமான தண்ணி அந்த ஆற்றோட சேர்ந்து அப்படி ஒஸ்லோ ஃபியர் கடலில் போய் விழுது. ஒரு சின்ன ஏரி. ஆனால் இதுக்கு மேலேயும் ஒரு சின்ன ஏரி இருக்குது, கொஞ்சம் மலையான. அந்த மலையில இருந்து சேர்ற சின்ன ஏரியில சேர்ற மிதமான தண்ணி இந்த ஏரிக்கு வரும். இதெல்லாம் சேர்ந்து ஒஸ்லோக்கு போகிற கடைசியில். So we got this way. இந்த கதையும் சனங்கள் இல்லை, அது நல்ல விஷயம். பட் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க, எடுத்த பிரச்சனை. Some people here. ம் தான் ஏரியின் தொடக்கம் இந்த பக்கத்தில்.
Mamma, skal jeg fortelle deg noe? Du er vanntett, du vet det.
Liksom, altså, du tåler litt vann.
ஒரு சின்ன பறவை ஒன்று நிற்கிது தண்ணியில், தன்னந்தனியாக நிற்கிது. அந்த சொந்தக்காரெல்லாம் எங்கே போனாங்க இல்லை. அந்த இடத்துலாம் டேம் போல் கட்டி அந்த இடத்துல இருந்து தண்ணியை வந்து சேமிக்கிறாங்க. இதில் சேமித்து வின்டர் டைமில் இந்த இடம் வந்து இந்த தண்ணியெல்லாம் வந்து இதாக போயிடும், ஐஸ் ஆயிரும். இதுக்கு மேலே நடக்கலாம். இந்த நடந்த அந்த நீங்கள் முன்னுக்கு பார்க்குற ஒரு சின்ன ஒரு தீவு போல் மரங்கள் நிற்கிற இடத்துக்கு நாங்கள் நடந்து போகலாம் ஐஸுக்கு மேலே. இப்போ நீந்தி தான் போகலாம். ஓ குட் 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 கண்டா. Interesting. Interesting. படம் எடுக்கிறேன்னா தோகை விரிச்சு காட்டுதாங்க அண்ணா. That's funny. So this is Songsuan.
Jeg fikk det med seg.
ஒரு நன்றியுள்ள ஜீவனம் இந்த கடற்கரை ஆற்றங்கரை ஏரிக்கரைலாம் வந்து மண்ணுக்கு விளையாடி. So it's a little bit fun to watch this dog play. Hi.
So I'm going to end up this video now. Hope you will enjoy. So இதான் சொங்ஸ்வான் ஏரி ஒஸ்லோவில். இன்றைக்கு நல்லா ஒரு வெயில் அடிக்கிறதுனால உங்களுக்கு நான் பார்க்க ரசிக்கிற விதத்தை உங்களுக்கு வீடியோ காட்டியிருக்கேன். வீடியோ எப்படி தெரியல. Anyhow, hope you will enjoy this video. Thanks for watching. Bye.